அண்ணண்ண நந்து அந்த கை மா தைவி ஜீஜி போனாலே இந்த புள்ள ஹே நீ சரி ஒன்னு சொல்லலையே சின்ன புள்ளை உள்ள புடிகாரே புள்ளா போயா பாட்டி முனி டா பிந்துணந்தே அன்னை முடிஹே இளர நீ செய்து வரையாடை

கவட்ட இழுச்சு ஆடுது படிச்சவையா என்ன மண்டி ஓட சொல்ல தங்கமாடா காலிப்பையா மருதமணி இதே ஜாக்க குளிர் காஞ்ச ஒரே நீ போய் என்ன ரசம் மட்டும் என்ன

கவனிக்க என்ன போட்டு கொண்டு வரோட்டு ஒரு நீர்மலையாடி சந்திரன் ஆனா மருதமணி இன்னைக்கு ஒண்ணு சம்பளமே கிடையாது கிடையாது

ஏப்பா இவன் உண்மையிலே பேய் தான்டா அவன் சாமி அவரு கொட்ட தெரியுதுங்க ஐயா செல் எடுத்து வராம வந்துட்டேனே போட்டோ எடுத்து செல்ஃபி வைப்பேன் ஏ இருடி முண்டை ஓராறாத ஏய் ஏய் ஏ ஜட்டி உள்ளடா முண்டை அதுதான் என்னடா அது காலை தூக்குனா என்னமோ ஸ்பீக்கர் மாதிரி தெரியுது சூப்பர் தற்சமயம் மாட்டு கலாச்சிலே தயவு செய்து மாட்டுக்காரே மாட்டை கைத்தை போடு அடையாளத்தை பிடிக்காத கொம்ப பிடிக்காத மறந்து பண்ணி நீ மடுவை பிடிக்காத இல்ல இவன் மசுர ரைட்ட ஆஞ்சு விடுதல ஆசிட்டு நீங்க தண்டம் போட்டா நீங்க தண்டம் போட்டா

போய் பல்ல வளக்கலை இவ எந்த கணக்கு பாரு கோராங்கி எத்தனை பேரு முடிச்சதோ முடிச்சதுவா வாத்துக்குள்ள

கொடுத்து வச்சேன் இவ்வளவு உடம்பு படாத இடமே இல்லையாடா எதுக்கும் போய் ஒரு தடுப்பூசி போட்டுக்க சொல்லுங்க தடுப்பூசி தடுப்பூசி ஒண்ணு போட்டுக்க சொல்லுங்க நான் தான் தான் உங்களுக்கு ஓனர் கடைசியில் என்னை செக்யூரிட்டி ஆக்கிட்டேடா அது கண்மை தானே என்ன ஏன் நான் அப்படி ஒண்ணு இல்லையா எலை உள்ள இருக்காத கவுரா ஏ அப்பா நாட்டுதான் வந்து போ வந்து

சூபரு மாடு நொறுக்குது ஒரு அண்டா ஒரு சரி சூப்பர் கேமரா கேமரா கமான் என்ன கண்ணுல பாண்ட வந்த கண்ணம்மா ஏன் கண்ணம்மா ஏ நெஞ்சில் அப்பாண்ட வந்ததன் மருதமணி சொல்லம்மாறா போட்டு வந்தே மாணி பத்தார போவில் வந்தேதமே நஞ்சிலமே மருதமணியை குஞ்சனே கண்ணுல சாந்திப்புள்ள பார்த்தது என்ன சொல்லாமாத்தொட எடுத்து ஒத்து வச்சு பல்வரசன் பார்த்து வாரு இன்ன முல சாகத்தா பக்கமாரும் அந்தி